Director Venkat பிரபுவோட டைரக்ஷனில் நாளைக்கு தேட்டருகளில் ரிலீஸ் ஆகிற தி கோட் படத்துக்கான ஒரு சின்ன அப்டேட். இந்த கோட் படத்துக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம டேரக்டர் வெங்கட் பிரபுவோட இன்டர்வல் பிளாக்கே பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். நாளைக்கு ரிலீஸ் ஆகுது கோட் படத்தும், அது நம்ம தளபதியோட கோட் படம் இன்டர்வல் பிளாக் எப்படி வருதுன்னு நினச்சாவே ஒரு கூஸ் பம்ஸாக இருக்குது. நம்ம டேரக்டர் வெங்கட் பிரபுவோட இன்டர்வல் பிளாக்கை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்காக இருக்கும். சிலம்பரசனோட ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன மாநாடு, அதே மாதிரி நம்ம தலையோட ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன மங்காத்தா, அதே மாதிரி நம்ம சூர்யாவோட ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன மாஸ், இந்த படத்தெல்லாம் இன்டர்வல் பிளாக் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி செதுக்கி விட்டுருப்பார் வெங்கட் பிரபு. அதே மாதிரி நம்ம தளபதியை வச்சு அந்த கேம் விளையாடும் போது கண்டிப்பாக வந்து வெங்கட் பிரபு தி ஹீரோ மாதிரி தான் அந்த இன்டர்வல் பிளாக் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்துக்கான கிளைமேக்ஸ் போர்ஷன் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி செதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக நடந்த ஒரு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா பிரேம்ஜி, வைபோ இவங்க எல்லாமே சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் நிறைய பேர் நிறைய ரூமர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த மூமெண்ட் எல்லாம் வந்து தேட்டருக்குள்ளே உக்காந்துக்கிட்டு அதை அனுபவிக்கும் போது அதோட லெவலே வேறு மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வெங்கட் பிரபு, பிரபுதேவா, மைக் மோகன் இவங்கெல்லாம் நடிக்கும் போது, நம்ம யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு மியூசிக் போடும்போது, இவங்க எல்லாருக்கிட்டேயும் டேரக்ஷன் சொல்லி போய் நம்ம வெங்கட் பிரபு இவங்களை டேரக்ஷன் பண்ணும்போது அதோட லெவல் வந்து வேறு மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து அன்எக்செப்டட் காம்போ தான் இவங்க இணைஞ்சாங்க. நான் வந்து இப்போ வந்து கோட்டுன்னு சொல்லிட்டு ஒரு தரமான படத்தை வந்து நமக்கு கொடுத்துருக்காருங்க. கண்டிப்பாக வேறு மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வெங்கட் பிரபு பொறுத்தவரையுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேரக்டர். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான டேரக்டர் ஒரு டாப் ஹீரோ கிட்ட படம் பண்ணும்போது அதோட ஹைப் வேறு மாதிரி தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு ரிலீஸ் ஆகிற தி கோட் படத்தோட இன்ட்ரோ பிளாக்கு கிளைமேக்ஸ் பொசிஷன் எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்தவரையும் நான் ஈகராக வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக வேறு மாதிரி சம்பவம் தேட்டருக்குள்ள ஒரு கூஸ் பம்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். சர்ப்ரைஸாக இந்த படத்தில் வந்து ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரூமர் போயிட்டுருக்கு. நாளைக்கு இந்த டைம்க்கு எல்லாமே வந்து ரிவீல் ஆகிடும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இந்த காம்போக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் தட்டி விடுங்க.